Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு பிரமாதமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சூர்யா வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. சங்கரபாணி கார் வந்து ரிப்பேர் ஆகிடுது. உன்னை கார் வந்து ஓரமாக பார்க் பண்ணிட்டு அப்படியே குழந்தைய தூக்கிட்டு குடு குடுன்னு ஓடி வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல சூர்யா வேணாம் மாதிரி வேணாம் மாதிரி எதுவும் பண்ணாதாங்கிற மாதிரி ஸ்ரீஜா வந்து பண்ணுறப்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்பான்னு பார்த்து நம்ம சூர்யா வந்து வந்துட்டாங்க. சூர்யா வரதை பார்த்தோன்னே அவங்க ஒரு விஷயத்தை செய்யலான்னு பார்த்தாங்க. அது வேணான்னு முடிவு பண்ணிட்டு கையில் ஒரு பொருளை ஏற்றி வச்சுக்கிட்டு இருந்தாங்களே, அந்த பொருளை வந்து அம்மன் பாதத்து பக்கத்தில் வச்சுட்டு அப்படியே குழந்தையை தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம சங்கரபாணி வந்து பார்த்துட்டாங்க. பார்த்து முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க வந்து தாரா கிட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுமா, என்ன செய்ய போகிறோங்க்கா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, என்ன பண்ணுறது, எப்போதும் போல் தோத்துட்டேன், உன்னெல்லாம் எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் உண்மைதான் போல இருக்குது. நான் என்ன பண்ணுறது, நான் ஏகப்பட்ட ஆளுங்களை வச்சு செட் பண்ணி தேவி அம்மாவை கூட்டிகிட்டு போகலான்னு தான் பார்த்தேன். ஆனால் சூர்யா வந்து பறந்து பறந்து எல்லாரையும் அடித்து தூக்கி எறிஞ்சிட்டான். என்ன பண்ணுறது, தந்திரமான முறையில் எதுவாக இருந்தாலும் செஞ்சுருக்கணும். அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சூர்யா கிட்ட பிரச்சனை பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் இருந்தாங்க. பின் பக்கமாக எடுக்கலான்னு பார்த்தப்ப அவன் காரை வந்து லாக் பண்ணிட்டு கையில் இருக்க சாவி வச்சு எல்லாரையும் அடிச்சிட்டாங்க்கா, நான் எதுவுமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல தாரா கிட்ட வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. தாரா கடுப்பாய் ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. குழந்தைய தூக்கி கொஞ்சிட்டு இருக்கிறப்ப ஆசினி கிட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. நம்ம ஸ்ரீஜா குழந்தையோட வரோம், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லைன்னொன்னே ஆர்த்தியோட welcome பண்ணணும், கிராண்டாக வந்து குழந்தைய வந்து welcome பண்ணுங்கிற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. நட்சத்திரா ஒரு பக்கம் அவங்க சித்தி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. தேனை வந்து கூட்டிகிட்டு போகலான்னு. இனிமேட்டு உனக்கு எனக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க, குழந்தை பெற்றவங்க கிட்ட போயிடுச்சு, பெற்றவங்க கிட்ட குழந்தை வந்து போயிடுச்சா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். சேட்டு வந்து திருப்பி அஞ்சு லட்ச ரூபா கேட்பான், நீ எப்படி எனக்கு கொடுக்க வேண்டிய நாற்பது ரூபாயை கொடுப்ப அப்படின்னு சொல்லும்போது இந்தா அப்படின்னு சொல்லி மூஞ்சில் வந்து தூக்கி எறிகிறாங்க ஒரு பேப்பரை. இப்போல்லாம் பேப்பர்லாம் திருடிட்டு வர ஆரம்பிச்சிடுறியா, இது அந்த சூர்யா சார் தான் கொடுத்தாங்க, அது ஒரு தெய்வ குழந்தை, அந்த குழந்தைய அவங்க அப்பா அம்மா கிட்டே வந்து கொடுத்துட்டேன்ல, அதனால தான் அவங்க வந்து எனக்கு இது மாதிரி கொடுத்துருக்காங்க, என் பிரச்சனையை அறிஞ்சு இனிமேட்டு உனக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லை, தேவையில்லாம பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதானே அதிரடி மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம நட்சத்திரா அப்பான்னு பார்த்தா, ஏய் நீ என்னை விட்டுலாம் எங்கேயும் போயிடாதீங்கடி, நீ பக்கத்துலேயே இருந்தால் மட்டும்தான் எனக்கு வந்து நிறையா பணம்லாம் கிடைக்குமே, இவ ஏதாவது பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வருவா, அதை வச்சு நம்ம வந்து சீரு சிறப்புமாக செம்மையாக வாழலாங்கிற மாதிரி மனசில் வந்து அவங்க சித்தி வந்து நினச்சிக்கிட்டே வந்து யோசிச்சுட்டு அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ என் கூடயே இருமா, உங்களுக்கு வந்து கல்யாணம்லாம் நல்லபடியாக நான் பண்ணி வைக்கிறேன், பணம் வேறு கையில் இருக்குது, எனக்குன்னு சொந்த பந்தம்னு சொல்லிக்க யார் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது எங்களை வேலை வாங்கிட்டு நீ சொகுசாக இருக்கலாம்னு சொல்லிட்டு இதுமாரி பேசுறியா, இனிமேட்டு எங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் வாழ்க்கை வந்து அமைய போகுது, இதுக்காக தான் நாங்கள் இத்தனை நாளாக வந்து காத்துக்கிட்டு இருந்தோம், இந்த வாழ்க்கை வந்து அமைஞ்சிடுச்சா, நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக தான் இருப்போம், மிச்சம் இருக்கிற காசில் ஏழை பாளைங்களுக்கு எல்லாருக்கும் வந்து உதவி செஞ்சு நாங்கள் ரொம்ப நிம்மதியாக வாழ போகிறோம், வா தேனு போகலான்னு சொல்லிட்டு பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
பேக் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே பையோடு வந்து கிளம்பலான் இருக்கிறப்ப போகாதீங்கடி போகாதீங்கடிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு வாட்டி தடுத்தான்னு வச்சுக்கிங்க அவ்வளோதான், இனிமேட்டு உன் மூஞ்சியில் கூட நாங்களாம் முழிக்க தயாராக இல்லை அப்படின்னு அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம நட்சத்திரா சொல்லி முடிச்சுட்டு வெளில வராங்க. அப்பன்னு பார்த்து தேன் வந்து இரு ஒரே ஒரு நிமிஷம் தீர்க்க வேண்டிய கணக்கு இருக்குது பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து கன்னத்துலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. என்ன சரியாக எல்லாமே கொடுத்துட்டேன்னா இன்னொரு வாட்டி ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினச்சி அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ் பண்ணுறாங்க நம்ம தேனும் நட்சத்திரமும். அந்த இடத்துல அப்படியே வெளியில் வந்து வராங்க. வேறு ஒரு சொந்தக்காரங்க வீடு இருக்குது போல இருக்குது, அந்த வீட்டில் தான் தங்கலாம், அவங்கள்ட்ட வந்து பெர்மிஷன் கேட்கலாம் தான் போகிறாங்க நம்ம நட்சத்திரமும் தேனும். ஒரு பக்கம் குழந்தைய கூட்டிகிட்டு வீட்டுக்கு வரலான் இருக்காங்க. குழந்தைய கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்தோன்னே ரொம்ப சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. நம்ம மாரி நீ ஸ்ரீஜா எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. சூர்யா வந்து ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் மாரி உன்னோட பிடிவாதம் தான். ஹஸ்பண்டு சார் நீங்கள் போராடி கூட்டிகிட்டு வருவீங்கன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் கூட்டிகிட்டு வருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. நம்ம தாரா மனசில் வந்து ஏதாவது பழி வாங்க முடியாமல் போயிடுச்சு, இப்போ ஆர்த்தி எடுக்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்லும்போது ஆர்த்தி எடுக்கிறதுலாம் ரொம்ப முக்கியம்தான் சொல்லி குழந்தைக்கு வந்து ஆர்த்தி வந்து எடுத்துகிட்டு அப்படியே அந்த தண்ணியை வந்து ரோட்டில் வந்து கொட்டுறாங்க. கொட்டி முடிச்சுட்டு வா மாரி, இனிமேட்டு நீ வைக்கிற பாதம் எல்லாமே வந்து வெற்றி பாதை தான் வா அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜா வந்து பேசுகிறாங்க. நேற்று வரைக்கும் ஸ்ரீஜா எந்த பக்கம் இருந்தால் இப்போ என்ன அந்த பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டா, என்ன பண்ணுறது, மகளே மகளேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த, ஆமாம் என் பொண்ணோட வாழ்க்கை இனிமேட்டாவது நல்லா இருக்கணும் தான் நான் ஆசைப்படுவேங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உன்னால் பார்த்தியா மாறி வந்து ஜெயிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நட்சத்திராவும் தேனும் ஒரு வீட்டுக்கு வந்து வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. அப்பாடா இனிமேட்டு நிம்மதி, சித்தியோட பிடியிலேருந்தே நம்ம வெளியில் வந்துட்டோம், நல்ல வேளை சூர்யா சார் தான் இது மாதிரி நாற்பது லட்ச ரூபா பேமெண்ட்டை வந்து கொடுத்தாங்க, இல்லாட்டி நம்ம ஆயுசுக்கு வந்து அங்கேயே இருக்க வேண்டியதாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அம்மாவோட விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. Suriya Maari வீட்டில் இருக்கிற எல்லாரும் அப்பன்னு பார்த்து சாஸ்திரிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. பாப்பா வந்து கிடச்சாச்சு, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம், இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன், நான் கொஞ்சம் ஓவராக பேசிட்டேன், என்னை கொஞ்சம் மன்னிச்சிருங்க சூர்யா, நீங்கள் எனக்கு மிகப்பெரிய உதவி தான் செஞ்சுருக்கீங்க, ஆனால் என்ன பண்ணுறது, நான் கொஞ்சம் பேசுனதெல்லாம் தப்பு தான் இல்லையா, யாராக இருந்தாலும் அப்படி தான் பேசுவாங்க, அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் தானே பொறுப்பாக வந்து இருந்திருக்கணும், ஆனால் உங்கள் ஃபோன்லேருந்து கால் வந்ததுனால தான் எங்களால் எதுவுமே வந்து சொல்ல முடியாமல் போயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் காலில் நீங்கள் தான் வந்து பேசுனீங்க அந்த ஃபோனில் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யா சரி பழசெல்லாம் விடுங்க, எல்லோரும் தப்பு பண்ணுறது சகஜம்தான், இனிமேட்டு எப்படி நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம்னு மட்டும் யோசிங்க, வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்குங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்களாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. பாத்தியா ஆஸ்னி எல்லாம் தத்துவம் சொல்கிற மாதிரி நிலமை வந்து உண்டாயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது ஒரு வீட்டில் ஒரு புதுசாக வந்து ஒருத்தவங்க வந்து இருக்காங்க. அவங்க தான் வந்து வெண்ணிலாவோட சொந்தம் போல இருக்குது. அவங்க வீட்டுக்கு தான் வேக வேகமாக வராங்க. ஏய் கல்யாணத்துக்கு போகிறோமா, இல்லை உனக்கு தான் கல்யாணமா, என்னடி இவ்வளோ வந்து மேக்கப்லாம் போட்டுட்ருக்க, நகை நட்டுலாம் மாட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க வெளியில் வந்து நான் இப்படி வந்தால் தாங்க உங்களுக்கு பெருமை, பார்த்தீங்களா அவங்களோட மனைவியை எப்படி வச்சுருக்காங்கன்னு அவங்க எல்லோரும் வந்து சந்தோஷமாக வந்து பேசுவாங்க, உங்களை கௌரவப்படுத்துறதாங்க நான் இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது தேனும் நட்சத்திரமும் அவங்க வீட்டுக்கு தான் வராங்க. யாரை கேட்டு இந்த வீட்டுக்கு வந்த? தேனோட அத்தை தான் வந்து இவங்க போல் இருக்குது. நட்சத்திராவும் அத்தைன்னு தான் சொல்லி கூப்பிட்றாங்க. இருப்பினும் அவங்க துரத்தி ஊரில் தான் குறியாக இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.